மணிப்பூரில் பெண்கள் சீரழிக்கப்பட்டது குறித்து பாராளுமன்றத்தில் தான் கேள்வி எழுப்பிய போது மத்திய அமைச்சர் Nirmala Sitharaman மிகவும் அருவருக்கத்தக்க பதில் அளித்ததாக dmk mp Kanimozhi மனமுடைந்து வேதனை தெரிவித்துள்ளார்.
இதை பாராளுமன்றத்திலே நான் எழுப்புகிறேன். மணிப்பூரிலே நாங்கள் பார்த்த அந்த அவலங்களை, உடைகளெல்லாம் அகற்றப்பட்டு வீதியிலே இழுத்து வரப்பட்ட அந்த இரண்டு பெண்களை சந்தித்து விட்டு நீர் கதையை, அந்த கோரத்தை பேசுகிறோம். அம்மையார் Nirmala Sitharaman அதற்கு பதில் அளிக்கிறார். முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் என்னுடைய சகோதரி ஜெயலலிதா அவர்களுக்கு நேர்ந்த கொடுமை என்ன என்று நான் கேட்கிறேன். அங்கே மலைவாழ் சகோதரிகள் அசிங்கப்படுத்தப்படுகிறார்கள், வன்முறைக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். அந்த இரண்டு பேர் மட்டுமில்லை, எத்தனையோ பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் பாதுகாப்பில்லாமல் சில தாய்கள் வந்து எங்க கிட்ட பேசும் பொழுது, என்னுடைய மகனை காணவில்லை, இருக்கானா இல்லையா தெரியாது, இல்லை என்றாவது தெரிந்தால் அவன் இல்லை என்று என்னால் விட்டுவிட முடியும். ஆனால் இன்று வருவானா நாளை வருவானா, யாராவது வந்தால் அவன்தான் வருகிறானா என்று தெரியாமல் ஒவ்வொரு நாளும் தவித்துக் கொண்டிருக்கிறேன் என்றார் அந்த பெண்மணி. இப்படித்தான் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த முகாம்களிலே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உணவில்லை. அரிசி, பருப்பு, உப்பு, இதை தாண்டி வேறு உணவில்லை.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.